வணக்கம் நண்பர்களே. திமுக கூட்டணியில் Karur தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் Jothimani வாக்கு சேகரிக்க சென்றபோது கேள்வி கேட்ட ஒருவரை அவர் ஆதரவாளர்கள் தாக்கிய வீடியோ அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. Karur தொகுதியில் அதிமுக வேட்பாளர் தம்பிதுரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணிக்கும் கடும் போட்டி நிலவி வருகிறது. கடந்த தேர்தலில் தம்பிதுரைக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த செந்தில் பாலாஜி டிடிவி அணிக்கு தாவி சில மாதங்களுக்கு முன்பு திமுகவில் இணைந்தார். தற்போது ஜோதிமணியை வெற்றி பெற வைத்து Karur தொகுதியை திமுகவின் கோட்டையாக மாற்றுவேன் என சபதம் செய்திருக்கிறார். அவர் ஜோதிமணியோடு எல்லா இடங்களுக்கும் சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று Jothimani வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். அப்போது ஒருவர் இலங்கையில் தமிழினத்தை கொன்று குவித்த ராட்சசி குழுவிற்கு ஆரத்தி எடுப்பதா என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இதை கேட்ட செந்தில் பாலாஜி Jothimani ஆதரவாளர்கள் அந்த நபரை பார்த்து யார் யா நீ, நீ இந்த ஊரா என கேட்டுக்கொண்டே அவரை கடுமையாக தாக்க ஆரம்பித்தனர். இதனை தடுக்காமல் செந்தில் பாலாஜியும் Jothimani வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். சில மாதங்களுக்கு முன் விமானத்தில் தமிழிசையை நோக்கி குரல் எழுப்பிய சோஃபியாவுக்காக ஆதரவு குரல் கொடுத்து கருத்து சுதந்திரம் என மேடை தூரம் முழங்கினார் Jothimani. ஆனால் தனக்கு நேரும் போது அந்த கருத்து சுதந்திரத்தை எங்கு அடகு வைத்தாரோ தெரியவில்லை என நடுநிலையாளர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.